இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், தேர்தல் குறித்து கேள்விகளுக்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் பதிலளிக்காமல் வாழ்க்கையில் அமைதியே முக்கியம் என்று பேட்டியளித்திருக்கிறார். தற்போது அந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டிருக்கு. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பரமஹம்ச யோகானந்தர் குறித்த ஒரு யோகியின் சுயசரிதம் ஒளிவடிவ புத்தக வெளியீட்டு விழா சென்னையில் நடந்துள்ளது. சென்னை தி நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடந்த இந்த விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் கலந்து கொண்டுள்ளார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நடிகர் ரஜினிகாந்த் இதில் பேசியிருக்கிறார். சுமார் இருபது நிமிடங்கள் அவர் இந்த விழாவில் பேசியுள்ளார். ரஜினிகாந்த் அவர்கள் தனது பேச்சில் பரமஹம்ச யோகானந்தரின் கருத்துக்களை அனைவரும் பின்பற்றி வாழ்வில் அமைதி பெற வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அவரின் கருத்துக்களை பின்பற்றுவதன் மூலம் வாழ்க்கை நன்மையை நோக்கி செல்லும். அது மட்டுமில்ல, அனைவரும் நம்பிக்கையோடும் பக்தியோடும் புத்தகத்தில் இருப்பதை அப்படியே பின்பற்ற வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். இதே போல மக்களின் வாழ்க்கையில் கோபம் குறைய வேண்டும். கோபம் குறைந்தால் வாழ்க்கையில் துன்பத்தின் தாக்கம் இருக்காது. மக்கள் நிம்மதியாக வாழ முடியும். அனைவரும் அப்போதுதான் ஒற்றுமையாக இருக்க முடியும். இந்த புத்தகம் மக்களின் வாழ்க்கையை மொத்தமாக மாற்றும் வல்லமை கொண்டது என்று ரஜினிகாந்த் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இதையடுத்து விழா முடிந்து நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். அதில் அவரிடம் பல அரசியல் தொடர்பான கேள்விகள் கேட்கப்பட்டது. அதேபோல் தேர்தல் தொடர்பான கேள்விகளும் அவரிடம் கேட்கப்பட்டது. ஆனால் அவர் எதற்கும் பதிலளிக்கவில்லை. அதற்கு பதிலாக ரஜினிகாந்த் பரமஹம்ச யோகானந்தரின் ஆடியோ புத்தகத்தை கேட்டு அனைவரும் பயனடைய வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அமைதிதான் முக்கியம், மக்கள் இந்த புத்தகத்தை படித்துவிட்டு அமைதி நோக்கி செல்ல வேண்டும் என்று கூறிவிட்டு காரில் ரஜினிகாந்த் அவர்கள் ஏறி சென்றுள்ளார். தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைதளங்களிலும் ரஜினி ரசிகர்களிடையுமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் ரஜினி அவர்கள் தேர்தல் பற்றியும் அரசியல் பற்றியும் ஒரு கேள்விக்கு கூட பதிலளிக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இதனால ரஜினி ரசிகர்களும் சரி, ரஜினி மன்ற நிர்வாகிகளும் சரி, ஏன் அரசியல் குறித்து ஒரு கேள்விக்கு கூட அவர் பதிலளிக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் மேல கொஞ்சம் கோபத்துல இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த தேர்தலில் யார் வெற்றி பெற போறான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.